ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அஃபிஷியலாகவே நியூஸ் கிளிப்பை பார்த்துருப்பீங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 11 மாவட்டங்களுக்கு மேலாக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதால ஒரு குட் நியூஸ் இருக்குது. இந்த 11 மாவட்டங்களுக்கும் விடுமுறை அளிக்கிறதுக்கு 100% சான்சஸ் இருக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்க போகிறாங்க, இன்னும் என்னென்ன மாவட்டங்களுக்கெல்லாம் அலர்ட் விடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். பேட் நியூஸ் என்னன்றதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டில் மழை பெய்யுதா அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க, உங்களோட டிஸ்ட்ரிக்ட்டில் மழை பெய்யுது அப்படின்னு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது போன்ற தகவல்களை நீங்கள் பார்க்குறதுக்கு நம்மளுடைய ONLINE TECH OFFICIAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகம் முழுவதும் பார்த்தோம்னா 11 மாவட்டங்களுக்கு மேலாக இடியுடன் கூடிய மிக அதிக கனமழை வந்து பெய்யும் அப்படின்ற எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த ரெட் அலர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த மாதிரி சுற்று வட்டார பகுதிகளுக்கு வந்து பார்த்தோம்னா ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 11 மாவட்டங்களிலுமே கனமழை இருப்பதால் விடுமுறை அளிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 100% உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாளைக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நம்மளுக்கு வந்து விட்டுருவாங்க. இந்த 11 மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா தீபாவளிக்கு முன்னாடியே வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சு. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக கனமழை காரணமாக விடுமுறை அளிச்சிருந்தாங்க. 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறை அளிச்சிருந்தாங்க. சென்னை மாவட்டத்துக்கெல்லாம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிச்சிருந்தாங்க. கடைசியாக விருதுநகர் மாவட்டத்துக்கு கூட விடுமுறை அளிச்சிருந்தாங்க. அது தருமபுரி மாவட்டத்துக்கும் விடுமுறை அளிச்சிருந்தாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 11 மாவட்டங்களுக்கும் கனமழை காரணமாக மழை தொடருமா, அதே போல் அந்த மழை காரணமாக விடுமுறை அளிக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சம்பந்தப்பட்ட மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து அதிகப்படியான கனமழை இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் கலந்து ஆலோசித்து அஃபிஷியலாகவே லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மழைக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மோந்தா புயல். அந்த மோந்தா புயல் வந்து இப்போ நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்க போகுது. வடகிழக்கு பருவமழை தீவிரம் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறதால இந்த மோந்தா புயல் வந்து அக்டோபர் 27ஆம் தேதி உருவாகும். அது அக்டோபர் 28ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா வலுப்பெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வலுப்பெற்று நமக்கு அந்த கரையை கடக்கும் போது பார்த்தோம்னா கடலோர மாவட்டங்களில் அதிகமாகவே கனமழை எச்சரிக்கை கொடுப்பாங்க. புயல் கூண்டு கூட ஏற்றுவாங்க. ஸோ அது வந்து மீனவர்களுக்கு எச்சரிக்கை விதிப்பாங்க. ஆனால் பொதுமக்களுக்கும் எச்சரிக்கை இருக்கும். இப்போ கடலோர மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த பக்கம் வந்தோம்னா விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகள், தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுமே ரொம்ப ரொம்ப நம்ம சேஃபாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை அளித்தே தீருவாங்க. அப்படிதான், ஏன்னா அது 200% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புயல் கரையை கடக்கும்போது கடலோர மாவட்டங்கள் அதிகமாகவே பாதிக்கப்படும். அப்போது பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை அளித்து தான் தீர வேண்டும். ஸோ நாம் எப்படி இருந்தாலுமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். நீங்கள் நம்மளோட சேனலில் வந்து அடிக்கடி வீடியோஸ் வந்து பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே உடனே வீடியோ பார்த்துருங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு வந்துடும். வாட்ஸ்அப் சேனலில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணாமல் போகாதீங்க. அப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரியாமல் போயிடும். ஸோ அந்த தப்பை மட்டும் பண்ணுறாதீங்க. மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. Thank you students.